கலர்ஸ்ல இதுவுமே ரோமன் சில்க் மெட்டீரியல் தான்.
செம்மையா இருக்கு மேம்.
இது ஃபுல்லாமே பீட்ஸ் ஒர்க் வச்சிருக்காங்க.
செம்மையான கலெக்ஷன். இது எப்படி மேம் பேண்ட் வந்து நமக்கு பிளைனா வந்துரும், லைனிங் வருமா?
பிளைனா வந்துடும், லைனிங்கோட வந்துடும், லைனிங்கோட வந்துடும்.
லைனிங்கோட வந்துரும். 750 ஆர்கன்ஸா மாதிரி தெரியுதே.
ஷாலுமே ஆர்கான்ஸா தான் மேம்.
Super ma'am. இதோட பிரைஸ் மேம்
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750 மட்டும் நம்ம பார்க்குறோம். இதுவுமே ரோமன் சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அக்கோபா மாடலில் காட்டன் மெட்டீரியல் மேம். இது சூப்பரான அக்கோபா மாடல்.
620 மட்டும்தானா?
620 மட்டும்தான்.
Super ma'am.
ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ஒரு ப்ளூ கலர், ஒரு வயலட் கலர்.
ம் ம் அழகா இருக்குல்ல?
சூப்பரான colour combination ma'am.
Okay, 550யா பத்திக் டிசைன்.
இது எல்லாமே 550 தான் மேம். அஜ்ரக் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க மேம்.
ஓகே, பிரைஸ் என்ன மேம்?
இது 550 ரேஞ்ச் தான் மேம்.
இதோட பிரைஸ் என்ன மேம்?
520 மேம். 520.
520 மட்டும்தான். அடுத்து இந்த கலர் பாருங்க. எந்த கலருமே நமக்கு ரிஜெக்ட் பண்ற மாதிரியே இருக்காது. எதை எடுத்தாலும் இப்போ நீங்க பாக்குற இந்த ட்ரெஸ் மெட்டீரியல் எதை எடுத்தாலும் ஜஸ்ட் 500 மட்டும்தான்.
500 மட்டும்தான். எல்லாமே பாந்தினி டைப்ல கொடுத்துருப்பாங்க.
சூப்பரா இருக்குல்ல பாக்குறதுக்கு. இதோட பிரைஸ் என்ன மேம்?
ஜஸ்ட் 350 மட்டும். நல்லா ஒரு லென்த்தியான ஷாலு, நல்லா சாஃப்டா இருக்கும் மேம் மெட்டீரியல். என்ன
ஓகே மேம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு உங்களோட ட்ரெஸ் மெட்டீரியல். பட் ஷாலுமே நல்ல லென்த்தியான ஷாலா இருக்குல்ல, ஒரு செக்குடு பேட்டர்ன்ல இருக்குல்ல,
லென்த்தியான செக்குடு பேட்டர்ன்ல மல்டி கலர்ல எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க.
சூப்பரா இருக்கு மேம். இதோட பிரைஸ் மேம் வரும் 500 மட்டும்தான்.
இதோட பிரைஸ் ஜஸ்ட் 350 மட்டும். பிரைஸ் வந்து 500 மேம். 500 மட்டும்தான்.
ஹாய் ஹாய் மேம், வணக்கம்.
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் மேம். உங்க பேர் மேம்?
என்னோட பேர் ராமலட்சுமி. என்னோட பொட்டிக் பேர் வந்து ஸ்ரீ ஃபேஷன்.
ஓகே, மதுரையில் நம்மளோட ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்கு?
மதுரையில திருப்பாலையில புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடுல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கக்குள்ளேயும் ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்பாங்க. அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால், அந்த கணபதி மஹால் கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்கு.
ஓகே, அவங்களோட கூகுள் மேப் லிங்க்குமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் பின் பண்ணியிருப்பேன்.
ஓகே,
ஸோ அது வழியா கூட நீங்க வந்துட்டு கூகுள் மேப் லிங்க் வழியா கூட இவங்க இது கிட்ட வந்திருக்கலாம். ஸோ ஸ்ரீ ஃபேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்டைல் போட்டிக். இவங்க ஆல்ரெடி சேனல்ஸ்லாம் கூட வச்சிருக்காங்க. அதோட லிங்க்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லயுமே கொடுத்துருப்போம். நீங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே மேம், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஸ்ரீ ஃபேஷன்ல ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன வீடியோ அது?
கண்டிப்பா. நீங்க நம்ம பார்க்க போறது எல்லாமே மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம்.
ஓகே,
இது எல்லாமே ரொம்ப லோ ரேஞ்சில இருந்து நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் ரீசெலர்ஸ் நிறைய கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அடிக்கடி எப்போ நீங்க மெட்டீரியல் வீடியோ போடுவீங்க கேட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போட போறோம். இது எல்லாமே லோ ரேஞ்சில் மேக்ஸிமம் வந்து 320லேருந்தே ஆரம்பிக்குது நமக்கு.
ஓ 320 ரூபாலேருந்தே.
மினிமம் 320லேருந்தே போட போறோம்.
சூப்பர். ம் ம் Okay, super.
ஸோ ரீசெலர் வந்து இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
And resellers வீட்டில் இருந்துட்டு ஏதாவது பண்ண முடியல அப்படின்னா அழகா உங்களோட கலெக்ஷன்ஸ் வச்சு உங்களுக்கு தேவையான மார்ஜின் வச்சு நீங்க சூப்பராக சேல் பண்ணலாம்.
கண்டிப்பா மேம்,
அதாவது தைத்து போடுங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல். ஆமா, அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாமா?
உங்களுக்காக. ஆமா, கண்டிப்பா மேம். இன்னொன்னு சாரி கலெக்ஷன்ஸ்மே நான் எங்களோட வீடியோல போட்டிருக்கோம். ஸ்ரீ ஃபேஷன் மதுரையில காட்டன் சாரி ஆஃபர் போட்டிருக்கோம்.
ம் ம்
Buy 2 get 1 offer போட்டிருக்கோம்.
ம்
அதோட லிங்க்குமே உங்களோட சேனல்ல கொடுத்துறோம். வேணுங்கிறவங்க அதையுமே வாங்கிக்கலாம்.
Okay, super. வீடியோக்குள்ள போயிட்டு கலெக்ஷன்ஸ் காமிச்சிடலாமா?
பார்த்துடலாம் மேம், பார்த்துடலாம் மேம்.
வாங்க போலாம். ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் பார்த்துடலாமா? ஓகே, என்ன பிரைஸ்ல இருந்து மேம் ஸ்டார்ட் ஆகுது?
320லேருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம் நம்மகிட்ட.
ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன் மேம்.
சரி.
இது நல்லா ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க.
ஓகே, நமக்கு வந்து டாப்ஸோட மீட்டர் எவ்வளோ மேம் இருக்கும்?
2.5 மீட்டர் வரும் மேம்.
2.5 மீட்டர் வரும். ஸோ 2.5 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப்ஸோட மீட்டர் இருக்கு.
மீட்டர் வரும்.
ஓகே, நைஸ். ரொம்ப அழகா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு மேம் இந்த கலரே.
பிரைஸ் என்ன மேம்?
ஜஸ்ட் 320 மட்டும் தான், 320.
ஜஸ்ட் 320 ருபீஸ்க்கே இவ்வளோ அழகா இருக்குல்ல collections.
அழகா இருக்கு ma'am.
Okay, Pant ma'am, பேண்ட்டோட மீட்டர் நமக்கு எவ்வளோ மேம் வரும்?
Pant இந்த இருக்கு மேம். 2.5 மீட்டர் வந்துடும்.
2.5 மீட்டர் வந்துடும். ஓகே, சரி, நமக்கு எல்லாமே ஸ்லப் காட்டன் தானா பேண்ட் முதற்கொண்டு?
எல்லாமே ஸ்லப் காட்டன் தான் மேம்.
இதோட ஷால் மேம், ஷால் வந்து எவ்வளோ லென்த் மேம் இருக்கும் நமக்கு?
இந்த இருக்கு. இது இதோட ஷால். நல்லா 2.25 மீட்டர் வரும் மேம்.
2.25 மீட்டர்.
2.25 மீட்டர் வரும். நல்ல லென்த்தியாக சாஃப்டான மெட்டீரியல் மேம் இதெல்லாம். இந்தா.
ஓ சூப்பர் மேம். அப்படியே உங்க மேல அதை ஃபோல்ட் பண்ணி எப்படி போட்டு காமிங்க, எந்த அளவு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நல்ல லென்த்து
நல்லா இந்த லென்த்துக்கு வரும் மேம்.
செம்மையா இருக்குல்ல? Super ma'am.
colour Combination ரொம்ப நல்லா இருக்கும் மேம்.
ஆ
இதெல்லாம் ஜஸ்ட் 320 மட்டும்தான்.
ஓகே ஓகே, இதில் உள்ள கலர்ஸ் மேம்?
ரீசெல்லர் இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இருக்கு மேம்.
ஜஸ்ட் நீங்க பாக்குறது உங்களுக்கு வந்து வெறும் 320 மட்டும்தாங்க இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே. இந்த வீடியோ ஃபுல்லாமே நீங்க வந்து சூப்பரான மெட்டீரியல், ட்ரெஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் மட்டுமே பார்க்கலாம். இப்ப பாக்குறதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 320 ரூபான்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் இங்க பாருங்க, 320 ருபீஸ்க்கு அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க இருந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு வந்து சம் டிசைன் அந்த மாதிரி தானே தெரியும். பட் நான் கிட்ட வந்து காமிக்கிறேன். சொல்லுங்க மேம். இது அதுதான் சொல்ல வந்தேன்.
இது ஃபுல்லாமே சீக்வன்சி ஒர்க் தான் மேம். ஃபுல்லாக சீக்வன்சி ஒர்க்கு. இதுவுமே 2.5 மீட்டர் வரும் மேம்.
ஓகே,
சென்டர் போர்ஷன் கூட இந்த மாதிரி பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
இந்த மாதிரி பட்டன்ஸ் இருக்கும்.
பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஓகே,
இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான்.
ஆ பேண்ட்டு.
இது இதோட பேண்ட்டு. இது pant, இது ஷாலு.
So pant okay. ஷால் பாருங்க, அடி டக்கரா இருக்கு.
ஷாலோட டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் மேம். இதெல்லாம் சம்மருக்குலாம் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும்.
Super, nice. Just 3 மட்டும்தான்.
320 மட்டும்தான் இருக்கு மேம்.
இதில் உள்ள கலர்ஸ் பார்த்தலாமா?
கலர்ஸ் காட்டுறேன்.
அண்ட் இதில் உள்ள கலர்ஸ் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு அழகான ஒரு எல்லோ, ஃபர்ஸ்ட் பார்த்த கலரே செம்ம அடி டக்கரான colour. Yellow plus blue and வந்து கிரீன்.
blue, இது கிரீன். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிள்.
ம் நெக்ஸ்ட் பார்க்கறது மேம்.
பிரைஸ் வந்து 320 மட்டும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான காட்டன் மெட்டீரியல் தான் மேம். இதுவுமே ஸ்லெப் காட்டன் மெட்டீரியல் தான்.
ஓகே, ஆ
இது ஃபுல்லாக ஸ்ட்ரைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓகே,
நெக் பேட்டர்ன் மட்டும் இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த மாதிரி ஸ்ட்ரைப் உள்ளது, இந்த வெர்டிகல் டிசைன்ல இருக்கிற ஸ்ட்ரைப்ஸ் எல்லாம், இதெல்லாம் குண்டா இருக்கவங்க, கொஞ்சம் சப்பியா இருக்கவங்களாம் இந்த மாதிரி போடும் போது ரொம்ப லீனா காட்டுவாங்கள.
ம் ஓகே,
அவங்களாம் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடலாம், ரொம்ப அழகா இருக்கும்.
சூப்பர்.
இது இதோட பேண்ட்.
பேண்ட்டு இது எதுவுமே நமக்கு ஸ்லப் காட்டன்ல தானே வரும் பேண்ட்டுமே.
இதுவுமே ஸ்லெப் காட்டன்ல வந்துடும்.
ம் ஓ
ஷால் தான் இதோட ஹைலைட்டு. சூப்பரா மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல்.
சூப்பர் மேம். நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல இருக்குல்ல,
செக்குடு பேட்டர்ன்ல மல்டி கலர்ல எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க.
சூப்பரா இருக்கு மேம். இதோட பிரைஸ் மேம்?
இதோட பிரைஸ் ஜஸ்ட் 350 மட்டும்.
ஓகே,
இதெல்லாம் ஒன் ஃபீட்டா வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஒன் ஃபிளீட் ஷாலா வேர் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும்.
நம்ம ரொம்ப அழகா இருக்கும்.
ஆ
இந்த மாதிரியும் போடலாம். நல்லா லென்த்தியான ஷால் தான் உங்களுக்கு.
ஓகே, அது நல்லா இருக்கும்.
அதனால ரெண்டு பக்கமும் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு மேம். 350 ருபீஸ்க்கு. அண்ட் இதில் உள்ள கலர்ஸ் பார்த்துடலாமா?
350 ருபீஸ். பார்த்துடலாமா?
ஓகே, அண்ட் 350 ரூபாய் மட்டும்தாங்க. இதோட ஷால்க்காகவே வாங்கலாம்ல.
ஒரு ரெட் கலர் ஷேடு, ஒரு கிரீன் கலர் ஷேடு இருக்கு மேம்.
ஓகே, ஆரஞ்சு.
ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு.
மொத்தம் 4 கலர்ஸ் இருக்கு.
4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு மேம். ஜஸ்ட் 350 மட்டும் தான். பார்க்க போகிறது ஒரு சூப்பரான காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம்.
ம்
இது நல்லா ஸ்லெப் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா பிரைட்டான ஒரு எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க மேம். கலர் ஷேடு பார்த்தா ரொம்ப அழகா இருக்குது. இது ஃபுல்லாக சென்டர் போர்ஷன் ஃபுல்லாக ஒரு மைக்ரோ ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடு வந்துடும்.
ஓ, ரெண்டு சைடுமே டிசைனா?
ரெண்டு சைடுமே டிசைன் வந்துடும் மேம்.
செம்மல, சூப்பர்.
இது இதோட பேண்ட்.
ஓகே, இதோட பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா சேம் கலர்ல இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் இருக்கு.
சேம் கலர்ல கொடுத்துருக்காங்க.
ஷால் சூப்பரா இருக்கு.
இது ஷாலு. ஷாலுமே ரொம்ப சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். நல்லா ஒரு லென்த்தியான ஷாலு, நல்லா சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். என்ன
ஓகே மேம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு உங்களோட ட்ரெஸ் மெட்டீரியல். பட் ஷாலுமே நல்ல லென்த்தியான ஷாலா இருக்கு.
லென்த்தியான ஷால் மேம். இப்போ நிறைய பேர் இந்த ஷாலுக்காகவே விரும்பி எடுக்கிறாங்க மேம். ஷால் சில சில மெட்டீரியல் வந்து ஷால் நல்லா இருக்காது. ஆனால் இதுல ரொம்ப ஷால் ரொம்ப சூப்பரா இருக்குது. இதுக்காகவே இந்த மெட்டீரியல் விரும்பி எடுக்கிறாங்க.
சூப்பர். ஓகே, இதோட உள்ள கலர்ஸ் பார்த்தலாமா மேம்?
இந்த பார்த்துடலாம் மேம்.
ப்ரைஸ் என்ன மேம் சொன்னீங்க?
ப்ரைஸ் 350 மட்டும்தான் மேம்.
350 மட்டும்தான். Super ma'am.
இதெல்லாம் ரீசெலருக்காகவே கொண்டு வந்திருக்கோம். ரீசெலர்ஸ் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்.
ஓகே, அந்த இது மேம்?
மொத்தம் 4 கலர்ஸ். இது இன்னொரு கலர்ஸ் கலெக்ஷன் மேம். இது வந்து பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க.
ஓகே,
பிளாக் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க.
இதோட ப்ரைஸ் மேம்?
இதுவுமே 350 மட்டும்தான்.
இந்த ட்ரெஸ் மெட்டீரியல் 350 மட்டும்தான். இதுவுமே ஸ்லப் காட்டன் இது.
350 மட்டும். ஆமாம் மேம்.
இதோட பேண்ட் மேம்?
இது இதோட பேண்ட்.
இதோட பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து white and black colour.
Black and white colour கொடுத்துருக்காங்க.
ஓகே, shawl.
இது ஷால். ஷாலுமே அதே மாதிரி ஒரு சாஃப்டா ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க.
சூப்பர்ல. ஜஸ்ட் 3 மட்டும்தான்.
ஷாலும் 350 மட்டும்தான் மேம்.
வாவ், செம்ம சூப்பர் மேம். செம்மையா இருக்கு மேம்.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு மேம். அப்படியே ஓப்பன் பண்ணி காமிங்க. செம்ம கலெக்ஷன்ஸா இருக்கு பாருங்க.
ஆமாம். இதுவுமே ஸ்லெப் காட்டன் மெட்டீரியல் தான் மேம்.
இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க. ஓகே.
பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க.
ம்
சென்டர் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் சூப்பராக எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது.
ம்
இது லைட்டா மைல்டா பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் ஷேட் கொடுத்துருப்பாங்க மேம். ஒரு லைட் பேபி பிங்க் கலரும் கிரீன் கலர் ஷேடும் கொடுத்துருப்பாங்க.
ஆமா, இந்த டிசைன்ல நெக் பேட்டர்ன் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
டிசைன்ல ரொம்ப அழகா இருக்கும்.
இதோட பேண்ட் அண்ட் ஷால் பார்த்துடலாமா?
பார்த்துடலாமா?
அண்ட் இதோட பேண்ட் அண்ட் ஷால் வந்துட்டு காமிக்கிறாங்க பாருங்க.
இது இதோட பேண்ட்.
பேண்ட் அண்ட் இதோட ஷால்.
இது ஷால். ஷால் பாருங்க. ஷால் ஃப்ளவர் டிசைன் அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க மேம்.
ஓகே,
ஓப்பன் பண்ணவே கஷ்டமா இருக்கு, அவ்வளவு சாஃப்டா இருக்கு.
நல்ல சாஃப்டா ஒட்டிட்டு சாஃப்டா இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு மேம்.
நல்லா ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க மேம்.
ஓகே
இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 350 மட்டும்தான்.
ஓகே, இந்த டாப்ஸ் பிளஸ் ஷால் ரெண்டையுமே தூக்கி காமிக்க முடியுமா?
இந்த
அதோட அவுட்லுக் பாருங்களேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாப்ஸ் இந்த ஷால் தூக்கி காமிக்கிறாங்க பாருங்க. சூப்பரா இருக்குல்ல பாக்குறதுக்கே. இதோட பிரைஸ் என்ன மேம்?
ஜஸ்ட் 350 மட்டும்தான்.
சூப்பரா இருக்கு மேம். இதுல உள்ள கலர்ஸ் பார்த்துடலாமா?
கலர்ஸ் மேம்.
உங்களுக்கு வந்து வெறும் 350 ரூபாய்க்கு வேற லெவல் கலெக்ஷன்ஸ்.
இந்த கிரீன் கலர் ஷேர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு
அதுவும் லென்த்தியான ஷாலோட 350.
ஷாலோட. ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே பாந்தினி டைப்ல கொடுத்துருப்பாங்க.
இதோட பிரைஸ் மேம்?
இதோட பிரைஸ் ஜஸ்ட் 450 மட்டும்தான்.
Wow.
இது ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக். நெக்குக்குமே வந்துடும் இதே மாதிரி.
Oh, பேக் சைடு நெக் ஆல்சோ வந்துருதா?
ஆமா, பேக் சைடு நெக்கும் வந்துடும்.
ஓகே, சூப்பர். 450 ருபீஸ்க்கு சூப்பராக இருக்கு மேம்.
டிசைனே சூப்பரா இருக்கும்.
ஓகே, இதோட pant and shawl ma'am?
இந்தா இது இதோட பேண்ட் மேம்.
Pant இது ஷால்.
pant, இது ஷால். ஷாலுமே நல்லா டூயல் ஷேட்ல கொடுத்துருப்பாங்க.
ஷாலுமே நல்ல லென்த்தியான ஷால்.
நல்ல லென்த்தியா இருக்கும்.
அவங்க ஓப்பன் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு.
நல்லா சாஃப்டான மெட்டீரியலும் கொடுத்துருக்காங்க.
சூப்பர் மேம், வேற லெவல், ரொம்ப அழகா இருக்கு.
இதோட பிரைஸ் ஜஸ்ட் 450 மட்டும்தான்.
450 மட்டும்தான். ஓகே, அடுத்து காமிக்க போற இந்த எல்லோ கலர் பர்சனலா ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
இது எல்லாமே பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க மேம்.
ஓகே, சூப்பர்.
பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மிரர் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க.
அந்த மிரர் ஒர்க்ல அந்த த்ரெட்டட் ஒர்க் பண்ணிருக்கிறது தான் ஹைலைட்டே. அந்த கலர் என்ன மேம்?
கலர் காம்பினேஷன்.
சூப்பர். இதோட பிரைஸ் மேம்?
இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 450 மட்டும்தான்.
ஓகே.
இது இதோட பேண்ட்டு.
பேண்ட்டு நல்ல காட்டன்ல மேம்.
நல்ல காட்டன். இது எல்லாமே காட்டன் மெட்டீரியல் தான் மேம்.
சூப்பர். இதோட ஷால் வந்து பாந்தனி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க.
இது ஷால்.
Super ma'am.
இதுவுமே ஒரு நல்ல ஒரு லென்த்தியான சாஃப்டான ஷாலாக கொடுத்துருக்காங்க.
இதுவே நமக்கு ஜஸ்ட் 4.
450 மட்டும்தான்.
ஓகே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷனும் ஒரு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது we neck பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க மேம்.
ஓகே.
நல்ல கிரே கலரில் இப்போ ட்ரெண்டியாக இருக்குல்ல இந்த we neck, இதுதான் எல்லாரும் இதுதான் கேட்குறாங்க. ஸோ அதனால we neck பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க.
இதோட பிரைஸ் மேம்?
இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 450 மட்டும்தான். இது ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக்
என்ன மேம் வர வர பேக்குக்குமே டிசைன் அழகா கொடுக்குறாங்களே.
டிசைன்.
Super ma'am. இதோட பேண்ட் அண்ட் ஷால்?
இது இதோட பேண்ட், இது ஷால்.
ஓகே. ஷால்மே நல்ல ஒரு ஆமா.
அந்த ஃப்ளவர் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க மேம். டாப்ல என்ன ஃப்ளவர் டிசைன் வருதோ அதே பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க.
ஓகே. சூப்பர்ல.
சூப்பரான கலெக்ஷன் மேம் இதெல்லாம்.
Okay ma'am, super. Okay, அடுத்து இதோட பிரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 450 மட்டும்தான்.
ஓகே, நம்ம பார்த்த எல்லாத்தோட பிரைஸ்மே 450.
450 தான்.
இதோட பிரைஸ் 450 தான்.
இதோட ப்ரைஸ் 450 தான்.
அண்ட் இதோட கலர் பாருங்களேன், உங்களுக்கு வந்து பிங்க் இருக்கு, லைட் பிங்க் இருக்கு, டார்க் பிங்க் இருக்கு, ஆஷ் கலர் இருக்கு, ஒயிட் கலர் இருக்கு, இத்தனை கலர்ஸ்.
நல்ல
வாவ். பிரைஸ் என்ன சொன்னீங்க?
450 மேம். நல்ல பிரைட்டான கலர் ஷாலில் கொடுத்துருக்காங்க. வீநெக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக்
பேக் சைடுமே டிசைன் சூப்பர்.
டிசைன் வந்துடும் மேம்.
ஓகே. இதோட பேண்ட் அண்ட் ஷால்?
இது இதோட பேண்ட்
ஓகே. அண்ட் இதோட ஷால் வந்து இந்த மாதிரி stripes and flower டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
flower design கொடுத்துருக்காங்க.
450 ருபீஸ்க்கு அடி டக்கராக இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ட்ரெஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஷால் பாருங்க மேம், சூப்பராக இருக்கு கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே பத்திக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கேம்பிரிக் காட்டன்.
மேம் இது நீங்கள் மெட்டீரியல்னு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது தான் மேம் தெரியுது.
இது கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
Super ma'am.
இப்போ இந்த நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. இந்த பாக்ஸ் டைப்ல தான் கேட்குறாங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கும். இது ஃபுல்லாமே ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து தனியாக ஸ்டிச் பண்ணிருக்காங்க மேம்.
ஓ ஓகே,
இது தனியாக ஸ்டிச் பண்ணிருக்காங்க. இதுவுமே 2.5 மீட்டர் வரும் டாப்பு.
சூப்பர் மேம். இதோட பேண்ட் அண்ட் ஷால்?
இது பேண்ட்டு. இது ஃபுல் பிளைனாக வந்துடும்.
பேண்ட் வந்து பிளைனு.
ஏன்னா அது ஃபுல்லாக டிசைன் வரனால அது பிளைனாக கொடுத்துருக்காங்க. ஷாலுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஷால் பாருங்க, உங்க ஓப்பன் பண்ணும்போதே தெரியுது நல்ல லென்த்தியான ஷால் அண்ட் சாஃப்டான ஷாலுமே கூட செம்மையா இருக்கு மேம்.
ரொம்ப சாஃப்டா இருக்கு.
அப்படியே வச்சு அந்த டாப்ஸ் அப்படியே தூக்கி காமிங்க மேம் ஷாலோட.
இது ஷால் மேம்.
அது காமிக்கும் போது பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவ்வளோ அழகா இருக்கும். இதோட ப்ரைஸ் என்ன மேடம்?
ப்ரைஸ் வந்து 500 மேம். 500 மட்டும்தான்.
500 மட்டும்தான். சூப்பர். ஓகே, இதில் உள்ள கலர்ஸ் பார்த்துடலாமா?
கலர்ஸ் பார்க்கலாம் மேம்.
500 ருபீஸ்க்கு இதோட காட்டன் ஃபேப்ரிக் செம்மையா இருக்குங்க இது.
இது ஒரு கிரே கலர், ஒரு சூப்பரான கிரீன் கலர், ஒரு பீட்ரூட் ரோஸ் மாதிரி இருக்கு. மொத்தம் 4 colours ma'am, 500 price. Next நம்ம பார்க்குற கலெக்ஷன் ஒரு சூப்பரான மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் மேம். இதுவுமே கேம்பிரிக் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா கிரீன் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி பிரிண்ட் மாதிரி ஸ்டிச் பண்ணிருப்பாங்க மேம். சென்டர் போர்ஷன் மட்டும் இங்க மட்டும் பாம்பாம் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 2.5 மீட்டர் வந்துடும் உங்களுக்கு. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். இது இதோட பேண்ட்.
பிரைஸ் என்ன மேம்?
Price 500 ma'am.
500 மட்டும்தான்.
500.
சூப்பர். இதோட பேண்ட்டு.
பேண்ட்டுமே கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்
ஷால் மேல ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. அதுவே பியூர் காட்டன் மெட்டீரியல் வந்துடும்.
ம் சூப்பர் மேம். நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல ஷால், பேண்ட்டு, டாப்ஸ் எல்லாமே போடும்போது அது வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு லுக் இருக்கும்.
சூப்பரா இருக்கும் கண்டிப்பா.
ரொம்ப அழகா இருக்கு ma'am.
இதெல்லாம் பொங்கலுக்கு ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்குமா.
Super ma'am. Just 500 மட்டும்தான்.
500 மட்டும்தான்.
இதுல உள்ள கலர்ஸ் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் பார்த்த கிரீன் கலரே ரொம்ப அழகான ஒரு கலர். அடுத்து இந்த கலர் பாருங்க. எந்த கலருமே நமக்கு ரிஜெக்ட் பண்ற மாதிரியே இருக்காது. எதை எடுத்தாலும் இப்ப நீங்க பாக்குற இந்த ட்ரெஸ் மெட்டீரியல் எதை எடுத்தாலும் ஜஸ்ட் 500 மட்டும்தான்.
500 மட்டும்தான்.
நெக்ஸ்ட் பாக்குறது மேம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் மேம்.
ம்
இதுவுமே ஜஸ்ட் 500 ப்ரைஸ் தான். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ஃபுல்லாமே 500 தான்.
சூப்பரா இருக்கு மேம். 500 தானா? நீங்க ஃபோல்ட் பண்ணிருக்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியல, என்னடா பிளைனா இருக்கு அப்படின்னு நினைச்சேன்.
பிளைனா இருக்கு.
பட் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் 500 ருபீஸ்க்கு அதுவும் ட்ரெஸ் மெட்டீரியல் ரொம்ப அழகா இருக்கு. இதோட பேண்ட் ஷால் பாக்குறதுக்கு வெயிட்டிங்.
Waiting ma'am. இது வந்து Back side ma'am.
ஆமா.
Back side இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க.
ஓ சூப்பர் மேம்.
இந்த மாதிரி டிசைன் வந்துடும்.
ஓகே, pant.
இது இதோட பேண்ட்
Okay, zigzag பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து பேண்ட் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. இது ஷால்.
ஷால் வந்துட்டு உங்களுக்கு வந்து காட்டன்ல ரொம்ப சூப்பரா இருக்கு.
அந்த சாஃப்டான மெட்டீரியலாக கொடுத்துருக்காங்க.
வாவ், 500 மட்டும்தான்.
500 மட்டும்தான்.
ஓகே, அடுத்து
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு சூப்பரான காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்.
இதுவுமே
அதில் க்ரஷர் டைப்ல கொடுத்துருப்பாங்க ma'am.
Price ma'am 500 மட்டும்தான்.
price 500 தான். 500. நல்லா கிரே கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க.
இதுவுமே 500க்கு சூப்பரா இருக்கு.
இது ஃபுல்லாமே embroidery work ma'am.
ம்
Centre portion ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம் ம் பேண்ட் ஷால் வந்து நல்லா நம்ம கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்கல்ல.
இது இதோட பேண்ட் கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க.
பேண்ட்டுமே நமக்கு அது மாதிரி இருக்கு, ஷாலுமே வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கு.
ஷால், இது ஷால்.
ஓகே, இதுல உள்ள கலர்ஸ் பார்த்துடலாமா?
கலர்ஸ் பார்த்துடலாமா?
ஓகே, இதுல உள்ள colour 500 and 500.
இது ஒரு Black colour, 500 price. இது ஒரு ஐவரி,
மேம் இந்த கலர் தான் இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கான கலர்.
ட்ரெண்டிங்காக இருக்குது.
ஓகே, இதோட பிரைஸ் மேம்?
இதோட ப்ரைஸ் வந்து 520 மேம், 520.
ஓகே. ஆ ம்
இதுவே கேம்பிரிக் காட்டன். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி டாட்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ஓ உங்களுக்கு தூரத்துல இருந்து பார்க்க எனக்கு கேமரா நீங்க பார்க்க எனக்கு வந்து பிளைனா இருக்கிற மாதிரி இருக்கு.
கலர் காம்பினேஷன் எப்படி இருக்கு பாருங்க.
பட் கிட்ட போய் காமிக்கிற பாருங்க. இதோட நெக் பேட்டர்ன் ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஆமா, அண்ட் ஃபுல்லா பாடி ஃபுல்லா இந்த டாட்டர் டிசைன்ஸ் வந்துருது.
நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் மேம்.
சூப்பர் மேம். இதோட பிரைஸ் என்ன சொன்னீங்க?
520 மேம்.
ஓகே.
இது இதோட பேண்ட்டு.
ஆ பேண்ட்டு அண்ட் இதோட ஷால்.
ஷால் வந்து ஷிஃபான் ஷால் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, சாஃப்டா
ஓ சூப்பரா இருக்குல்ல? செம்ம சூப்பர் மேம்.
சூப்பராக இருக்கும்.
வாவ், நைஸ். 5.
ஃப்ளவர் டிசைன் கொடுத்து 520 மேம்.
இதில் உள்ள கலர்ஸ் மேம்?
கலர்ஸ் மேம் இந்த இருக்கு. 20.
520 ரூபா மட்டும்தான். இதில் மொத்தம் 4 கலர்ஸ் இருக்கு பாருங்க.
ஒரு எல்லோ, ஒரு கனகாம்பர கலர், ஒரு டிஸ்டம்பர் கிரீன்.
ஓகே, இதெல்லாம் தச்சு போட்டீங்கன்னா 4 பேர் எங்க வாங்கினீங்கன்னு கேட்குற மாதிரியான கலெக்ஷன்ஸ் இது.
மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிள். இதுவுமே cambric cotton ma'am.
Okay.
Material அவ்வளோ சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது.
ம்
நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க மேம்.
ம்
இது சென்டர் போர்ஷன் எல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும், எல்லாம் வந்துடும்.
ஓகே, இந்த சென்டர் போர்ஷன் ஃபுல்லாமே சூப்பர். ஓகே, இதோட பிரைஸ் மேம்?
இதோட ப்ரைஸ் வந்து 520 மேம். 20 520.
520 மட்டும். ஓகே. ஆ, பேண்ட்டு அண்ட் இதோட ஷால்.
இது இதோட பேண்ட்டு, இது ஷால். நல்லா ஷால் வந்து ஒயிட் கலர்ல நல்லா ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க.
ம்
மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கு, ஓப்பன் பண்ணவே முடியல.
சூப்பர். அப்படியே அந்த டாப்ஸோட அந்த ஷாலையுமே காமிங்க மேம், எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இதோட நெக் பேட்டர்ன் பாருங்களேன். நெக் பேட்டர்னுக்கு அதுக்கும் இந்த ஷால் போடும்போது எவ்வளவு அழகா இருக்கு. இதோட பிரைஸ் என்ன மேம்?
520 மேம், 520.
520 மட்டும் தான். ஓகே, இதுல உள்ள கலர்ஸ் மேம்?
கலர்ஸ் இது ஒரு மேங்கோ எல்லோ மேம். இது 520.
இதுவுமே 520. ஆ,
இது ஒரு கலர், இது ஒரு கிரீன் கலர்.
super. Green colour.
மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து 520.
Ma'am, red and black colour combination அடி டக்கரா இருக்கு மேம் இது.
நல்லா இருக்குதா?
ஆ, ஓகே.
இதுவுமே கேம்பிரிக் காட்டன் தான் மேம். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல்.
ம்
நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த embroidery work with mirror work கூட வந்துடும்.
ஓகே.
இது இதோட பேண்ட்
பேண்ட் லெக் பதியில இந்த டிசைனா சூப்பரா இருக்கு மேம்.
டிசைன் வந்துடும் மேம். இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். இது ஷால் வந்து அதே மாதிரி பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க.
Price ma'am?
Price வந்து 550 மட்டும்தான்.
ஓகே,
இது என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு மேம், பார்த்துடலாம்.
பாத்துடலாமா? இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகான ஒரு கலர்ஸ் இது.
இது ஒரு லாவெண்டர் கலர். இந்த ஃப்ளவர் டிசைன் எந்த கலர்ல வருதோ அதே மாதிரி பேட்டர்ன்ல பேண்ட்டும் ஷால் கலர் வந்துடும்.
ம் பேண்ட். ஓகே, பேண்ட்டும் ஷால் கலரும் சூப்பர்.
இது ஒரு கிரீன் கலர் ஷேடு.
ம்
மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு மேம்.
ஓகே, பார்க்கறது மேம்.
நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் தான் மேம். மெட்டீரியல் ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக embroidery work with sequence work கூட கொடுத்துருக்காங்க.
Price ma'am?
Price வந்து 550.
இதோட பேண்ட் ஷால், இதோட பேண்ட் ஷால் வந்து பாருங்க.
பார்த்துடலாம். இது இதோட பேண்ட்டு,
பேண்ட். ஓகே, இதோட shawl.
இது இதோட shawl.
So light pink and dark pink ரெண்டுமே mix ஆகி வருது.
Dark pink colour shawl.
இதோட அவுட்லுக் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
பிரைஸ் வந்து 550 மேம்.
ஓகே, அடுத்து ஒரு ப்ளூ கலர் வந்துட்டு ஓப்பன் பண்றாங்க. அட்டி டக்கரா இருக்குங்க அது பார்க்கறதுக்கே.
கலர்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கும் மேம்.
ம் இது ப்ரைஸ் மேம்?
இதுவுமே 550 தான்.
ம் okay.
இதுவுமே cambric cotton. Neck pattern பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும் மேம்.
ம் இதுவுமே ஜஸ்ட் 550 மட்டும் தான் இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்.
550 மட்டும்தான்.
ம்
ஃப்ரண்ட் போட மட்டும் இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வந்துடும்.
இந்த பட்டன்ஸ் ஆல்சோ கொடுத்துருக்காங்க.
பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
இதோட pant and shawl?
இது இதோட pant.
Pant. Okay.
Pant white கலர்ல வரும்.
ம் இது வந்து இதோட ஷாலா?
அதுலேயுமே எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். இது இதோட ஷால் மேம்.
ம்
நல்லா சாஃப்டான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க.
ம் ஷால் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல மேம்?
நல்லா white colour, white with blue colour shawl. ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம். இது
Super ma'am. இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
550 மேம்.
550 மட்டும்தான்.
550.
ஓகே.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனுமே ஒரு கேம்பிரிக் காட்டன் தான் பார்க்குறோம்.
ம்
இது நல்லா பேபி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க மேம்.
ம்
நெக் பேட்டர்ன் ஃபுல்லாக அந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
சூப்பர். இதோட
சூப்பரான எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இது இதோட பேண்ட்.
பேண்ட்லேயுமே நமக்கு வந்து எம்ப்ராய்டரி டிசைன் வந்துருக்கு.
எம்ப்ராய்டரி ஒர்க்கு அந்த லெக் பட்டனில் மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ஓகே, Shawl super ma'am, நல்லா இருக்குல்ல, அழகா இருக்கு.
இது இதோட shawl. நல்லா ஒரு சாஃப்டாக ஒரு லென்த்தியான ஒரு சாஃப்டாக ஷாலாக கொடுத்துருக்காங்க.
ஓகே, இதோட ப்ரைஸ் மேம்?
இதோட ப்ரைஸ்மே 550 மட்டும்தான் மட்டும்தான்.
550 மட்டும்தான். ஓகே.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்லா ஆஃப் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க மேம்.
அண்ட் இதுவுமே
ஒரு சாண்டில் கலர்ல கொடுத்துருக்காங்க.
அதுல வந்து உங்களுக்கு வந்து ரெட் கலர்ல உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி பேட்டர்ன் செம்ம அடி டக்கரா இருக்கு.
எம்ப்ராய்டரி ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க மேம். இதில் பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அந்த சென்டர் போர்ஷன் ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். இது இதோட பேண்ட்டு.
பேண்ட்டு. ஓ, பேண்ட் ஷால் ரெண்டுமே ஒரே மாதிரி.
பேண்ட்டு ஒரே மாதிரி வந்துடும். ஷாலில் மட்டும் பாம்பாம் டிசைன் கொடுத்துருப்பாங்க.
ஓகே, இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 550 மட்டும்தான்.
ஓகே, இதுல கலர் இருக்கா மேம்?
கலர்ஸ் இருக்கு மேம்.
இதுல வந்து ஒரு நேவி ப்ளூ கலர் இருக்கு.
ஒரு இங்க் ப்ளூ கலர் இருக்குது.
பாக்குறதோட ப்ரைஸ் என்ன மேம்?
இது 550 தான் மேம்.
ஓகே, இது என்ன ஃபேப்ரிக்?
மெட்டீரியல் இதுவுமே ரேயான் டு ரேயான் மேம். இது மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா ஹெவியாக இருக்கும் மேம். தூக்கி பார்க்கும்போது தெரியும், நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஓகே.
நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க மேம். பட்டன்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக மெட்டீரியல். இது வந்து பிரிண்டட் கிடையாது. இது எல்லாமே மெட்டீரியல் தான்.
Material. Okay,
front and neck ரெண்டு பக்கமே வந்துடும்.
சூப்பர்.
ரெண்டு பக்கமே டிசைன் வந்துடும். இது இதோட பேண்ட் பிளைனாக கொடுத்துருப்பாங்க.
பேண்ட் வந்து பிளைனா கொடுத்துருக்காங்க. ஷால் எங்க?
இது இதோட ஷால், ஷிஃபான் ஷாலு.
ஓ, ஷிஃபான் ஷாலா?
அது பாந்தினி டைப்ல கொடுத்துருப்பாங்க.
ஓ.
கீழே கூட ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க.
இதுல வேற எதுவும் கலர்ஸ் இருக்கா மேம்?
கலர்ஸ் அவைலபிளா இருக்கு மேம்.
ஓகே, இதுல உள்ள கலர்ஸ் பார்த்துடலாமா?
ஒரு சூப்பரான இது பிங்க் கலர், இது ப்ளூ கலர் ஷேடு, இது ஒரு எல்லோ கலர்.
ஃபர்ஸ்ட் பார்த்தது ஆஷ். ஓகே ஓகே, ஒரு எல்லோ பிளஸ் சாண்டில் ரெண்டுல எதுனாலும் வச்சுக்கலாம்.
மொத்தம் ஆமா, மொத்தம் 4 Colours available ma'am.
ரொம்ப அழகா இருக்கு. Super. Okay, and அடுத்து பார்க்கறது ரொம்ப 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 நல்லா இருக்கு மேம் இது.
இது அஜ்ரக் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க மேம். இப்போ இது 550 ரேஞ்ச் தான் மேம்.
ஓகே, பிரைஸ் என்ன மேம்? 5 தான்.
550 தான்.
Super ma'am.
இப்போ அஜ்ரக் பிரிண்ட் தான் எல்லாரும் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் அதை கொண்டு வந்திருக்கேன்.
வாவ், நிஜமா 550யா?
இதுவுமே நெக் பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த நிஜமாவே 550 தான். மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நெக் பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க மேம். பட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஃப்ரண்ட், இது பேக், ரெண்டு சைடுமே டிசைன் வந்துடும்.
ஓ,
இது இதோட பேண்ட்டு.
பேண்ட்டு.
பேண்ட்டுமே கான்ட்ராஸ்டாக ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது ஷால். அந்த டாப்போட இதுலேயே ஷாலும் வந்துடும்.
சூப்பர். இதில் உள்ள கலர்ஸ் மேம்?
கலர்ஸ் மேம், இது ஒரு மெஹந்தி கிரீன் வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு கிரீன் கலர் ஷேடு. இது நல்லா டார்க் கிரீன் ஷேடு. இது அதுல வேற டிசைன் வரும். இது நெக் பேட்டர்ன் மட்டும் இதில் மாறும்.
நெக் பேட்டர்ன் மட்டும்.
இது வந்து ஃப்ரெஞ்ச் not மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ரொம்ப அழகா இருக்குல்ல?
சூப்பரான கலர் ஷேடு மேம். கீழே அதே மாதிரி ஒரு சின்ன பார்டரும் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. கீழே இந்த இடத்துல.
கீழே இந்த இடத்துல ஒரு சின்ன பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க.
ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
இதுவுமே 550 ரேஞ்சு தான். இது இதோட பேண்ட்டு.
பேண்ட்டு அண்டு ஷால்.
பேண்ட்டு, இது ஷாலு.
ஷால் எல்லாமே நமக்கு வந்து லென்த்தியான ஷாலாக தான் இருக்குல்ல?
லென்த்தியா காட்டன் ஷால் மேம். சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
ரொம்ப அழகா இருக்கு மேம்.
ஷாலுக்காகவே இதெல்லாம் வாங்கலாம் மேம். அவ்வளோ அழகா இருக்கு.
சூப்பர். இதில் உள்ள கலர் மேம்?
கலர் மேம், இது ஒரு green colour shade.
Green colour shade. Okay
இந்த அஜ்ரக் பிரிண்ட் பார்த்தோம்ல மேம், அதுல இன்னொரு ஒரு கலர் ஷேடு. இது ஒரு ப்ளூ கலர் ஷேடு அவைலபிளா இருக்கு.
ஓகே. Next பார்க்குறது மேம்?
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு சூப்பரான காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம்.
ஓகே.
இது பத்திக் பட்டன்ல கொடுத்துருக்காங்க.
நம்ம பார்க்க போகிறது எல்லாமே இப்போ பத்திக்கா?
பத்திக் பேட்டர்ன் தான் மேம்.
ம். ப்ரைஸ் என்ன மேம்?
ஜஸ்ட் 550 மட்டும்தான்.
Super ma'am. இதோட பேண்ட் அண்ட் ஷால்?
இது பேண்ட்டு,
ம். பேண்ட்டு அண்ட் இது ஷால்.
இது பேண்ட்டு, இது ஷாலு.
செம்மையாக இருக்கு மேம். 550க்கு.
550க்கு. இது என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது மேம்.
ம்.
ஒரு க்ரீன் கலர் ஷேடு இருக்குது, ஒரு நல்லா ரெட் கலர் ஷேடு,
ஓகே. ம்.
இது பிளாக் கலர்.
வாவ் வாவ், பிளாக்கு. ஆஹா, சூப்பர்.
உங்களுடைய எவர் கிரீன் ஃபேவரேட்டு.
ஆ, ஆமாம். இதுவுமே 550யா பத்திக் டிசைன்?
இது எல்லாமே 550 தான் மேம்.
Super ma'am,
இது எந்த கலெக்ஷன் எடுத்தாலுமே 550 தான்.
வேற லெவல். ஜஸ்ட் 550 மட்டுமே.
ஜஸ்ட் 550 மட்டும்தான்
எவ்வளோ இருக்கு பாருங்க, இன்னும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக இப்போ காமிப்பாங்க பாருங்க, அது செம்மையா இருக்கும். சூப்பர். 550 மட்டும்தான் மேம்.
மட்டும்தான்.
இதை வாங்குறதுக்கு யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ தெரியல, அவ்வளோ அழகா இருக்குல்ல.
தெரியல, சூப்பரான கலர் காம்பினேஷன் மேம்.
ஓகே,
ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 620 மட்டும்தான்.
என்ன சொல்றீங்க?
620 மட்டும்தான் மட்டும்தான்.
620 மட்டும்தான். சூப்பர்.
இது Roman silk material ma'am.
Okay.
இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு.
ம்
இது ஃபுல்லாக அந்த உள்ளன் ஒர்க்குமாங்களே, உள்ளன் த்ரெட் அதில் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்.
நெக் பேட்டர்ன் மட்டும் நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழேயுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க மேம்.
ஓகே. அண்ட் இது வந்து லைனிங்கோட வந்துருது.
இதெல்லாம் வித் லைனிங்கோட வந்துடும். லைனிங்கோட வந்துடும்.
ஓகே.
இது ஆர்கன்சா ஸ்டால் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு இங்கே ஃபுல்லாக மட்டும் கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ஓ, சூப்பர் மேம். ஆ ஆ.
மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் காமிச்ச கலரே செமையா இருக்கு. 620 மட்டும்தானா?
620 மட்டும்தான்.
Super ma'am.
ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ஒரு ப்ளூ கலர், ஒரு வயலட் கலர்.
ம் ம்
4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு மேம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அக்கோபா மாடலில் காட்டன் மெட்டீரியல் மேம். இது சூப்பரான அக்கோபா மாடல் இருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்.
பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். 3D டிசைன்ல கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இது ஃபுல்லாக அங்கங்கே சீக்வன்ஸ் ஒர்க்கும் தெரியும் உங்களுக்கு, பார்த்தா தெரியும்.
ம்.
இது அக்கோபா மாடலில் கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்.
இது இதோட ஷாலு.
ஷால்.
ஷால் வந்து ஷிஃபான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க.
Ah, ஓகே.
லேஸ் ஒர்க் மட்டும் கொடுத்துருப்பாங்க.
லேஸ் ஒர்க் அண்ட் இந்த மாதிரியான டிசைன்ஸுமே இருக்கு.
டிசைன் கொடுத்துருக்காங்க.
சூப்பர். இதோட ப்ரைஸ் சொல்லவே இல்லை.
மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கு. இதோட பிரைஸ் 650 மட்டும் தான் மேம்.
650 மட்டும்தான். ஓகே. இதில் உள்ள கலர்ஸ் மேம்?
மட்டும்தான். பார்க்கலாம். இது ஒரு ப்ளூ கலர் ஷேட் இருக்கு.
ம். ஓகே.
இது வித்தியாசமான ஒரு ப்ரௌன் கலர் ஷேடு.
ஓகே.
இது ஒரு பீச் கலர் மாதிரி.
ஆ, 650 மட்டும்.
மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு மெட்டீரியல் நம்ம பார்க்குறோம். இதுவுமே ரோமன் சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க.
இதோட ப்ரைஸ் மேம்?
பிரைஸ் வந்து 700 மட்டும் தான் மேம்.
700 மட்டும்தானா?
700 மட்டும் தான்.
ஓ.
இது லைனிங்கோடயே வந்துடும்.
ம்.
லைனிங் வந்துடும். எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளன் த்ரெட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓகே okay.
இது லைனிங் பார்ட்.
Lining pant.
இது லைனிங், இது பேண்ட். Pant.
Super ma'am.
இது ஷால்.
ம்.
ஷால் பார்த்தீங்கன்னா ஆர்கான்சா மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க.
செம்மையா இருக்கு.
கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
700 மட்டும்தான்.
சூப்பராக இருக்கு மேம். 700 ருபீஸ்க்கு. இதில் உள்ள கலர்ஸ் பார்த்தலாமா?
பார்த்துடலாமா?
ஓகே.
ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல இருக்கு, ஒரு கிரீன் கலர், ஒரு பீச் கலர் மாதிரி.
ஆ, அடுத்து ஆ, அண்ட் ஒரு பீச் கலர்.
எல்லா கலருமே சூப்பரான கலரு. கீழேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கட் ஒர்க் அழகா கொடுத்துருப்பாங்க.
ம். Super.
அந்த டாப்போட கீழேயுமே அழகா கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான மெட்டீரியல் இருக்குது. இதெல்லாம் டக்குன்னு ஆர்டர் போட்டு பார்க்குற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது ஷிஃபான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்து அது சின்ன ஒரு பேர்ல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே மைக்ரோஸ்டோன் ஒர்க் கூட வந்துடும். கீழேயுமே அதே மாதிரி ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்கம்மா. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் வந்துடும்.
Okay.
இது இதோட ஷால்.
ஷால் பேண்ட் வந்து சேம் கலர் தானே மேம்?
சேம் கலர்ல வந்துடும். லைனிங்னா ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. அதாவது ஷால்லையுமே லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது இதோட கலர்ஸ்.
கலர் முதல் ரெண்டு கலர்ஸா?
ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது.
ப்ரைஸ் என்ன மேம்?
பிரைஸ் வந்து 700 மட்டும் தான்.
Super ma'am. அடுத்து
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு காட்டன் மெட்டீரியல் தான். இது சந்தேரி காட்டன் மேம்.
ம் ஓகே. ம் இது வந்து சூப்பராக இருக்கு மேம்.
இதுவுமே பாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துரும் மேம். மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ஓ, ஷால் வந்து நெட்டட் தானே மேம்?
இதோட ஷால் தான் அதோட ஹைலைட்டே. Netted.
ஆர்கன்ஸாவா நெட்டட்ல உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்குங்க. அந்த ஷாலை வந்து ஓப்பன் பண்ணக்கப்புறம் நான் கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகா இருக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் மேம்.
இதோட ப்ரைஸ் என்ன மேம்?
பிரைஸ் வந்து 700 மட்டும்தான்.
ஆ,
இதுல இன்னொரு கலர் அவைலபிளா இருக்கு.
இதுவுமே 700.
700. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ஒரு ஆர்கான்ஸ் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க மேம். மெட்டீரியல் கலர் காம்பினேஷன் வேற லெவல்ல இருக்குது. இது ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் தான் மேம்.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது வந்து இந்த ஆஃப்கானி மாடல் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த பாகிஸ்தானி பேட்டர்ன் மிரர் ஒர்க்கு எல்லாமே மிரர் ஒர்க்கு.
இதெல்லாம் வந்து மிரர்ல. ஓ சூப்பர்.
கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா அழகா கிறிஸ்டல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம் ஓ, இது இந்த ட்ரெஸ் மெட்டீரியலோடய வர்றதா?
மெட்டீரியலோட வந்துடும் அது.
சூப்பரா இருக்கு மேம். எல்லாமே ஆர்கன்ஸா மாதிரி தெரியுதே.
ஷாலுமே ஆர்கான்ஸா தான் மேம்.
Super ma'am. இதோட பிரைஸ் மேம்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750 மட்டும்.
Super ma'am. இதில் உள்ள கலர்ஸ் பார்த்துடலாமா?
கலர்ஸ் நிறையா இருக்கு மேம்.
ஆ, கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு கலர்ஸாக இருக்குது.
இது ஒரு வயலட் கலர்.
750 மட்டும்தான்.
750 மட்டும்தான்.
இது எப்படி மேம்? பேண்ட் வந்து நமக்கு பிளைனாக வந்துடும். லைனிங் வருமா?
பிளைனாக வந்துடும். லைனிங்கோட வந்துடும்.
லைனிங்கோட வந்துடும்.
லைனிங்கோட வந்துடும் மட்டும்தான்.
750 தான். ஓகே, இந்த இதுலேயே வேற டிசைன் இருக்கு போலயே.
இது ஒரு டிசைன் மேம். இது
ம் மல்டி கலர்லயே செம்மையா இருக்கு மேம்.
மல்டி கலர்ஸ்ல
சூப்பரா இருக்கு.
கலர் காம்பினேஷன்ல வேற லெவல்ல இருக்கும்.
வாவ்.
இது இதோட ஷாலு
ஷாலை ஓப்பன் பண்ணி காமிச்சிடுங்க.
பார்த்துடலாம்.
அண்ட் ஷாலை வந்துட்டு நமக்கு ஓப்பன் பண்ணி அந்த ட்ரெஸ் மெட்டல் மேலே வச்சு காமிக்கட்டும். ஏன்னா மல்டி கலர்ல இந்த ட்ரெஸ் மெட்டல் பார்க்கறதுக்கு அடி டக்கரா இருக்கு. இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
இதோட ப்ரைஸ்மே 750 மட்டும்தான். இதுவுமே ஆர்கான்சா மெட்டீரியல் தான்.
ஓகே ஓகே. இதுலயுமே கீழே வந்துட்டு இந்த டாசல்ஸ் மாதிரி இருக்கா?
ஆமாம் மேம், இதுலையுமே வந்துடும்.
ஆ Super ma'am.
இதுவுமே லைனிங்கோட வந்துடும்.
இதுல உள்ள கலர்ஸ் பார்த்தலாமா?
கலர்ஸ் பார்க்கலாம் மேம்.
ம்
இது ஒரு ப்ளூ கலர் ஷேடு வரும்.
ம்
இது ஒரு light blue colour shade.
Okay. இது ஃபுல்லாமே மல்டி கலர்ஸ் நமக்கு.
Multi கலர்ஸ்ல வந்துடும்.
மேம் இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ்?
இதுவுமே ஆர்கான்சா மெட்டீரியல் மேம். பாடி ஃபுல்லாமே அழகான சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வேற லெவல்ல இருக்குது. இது லைனிங்கோட வந்துடும். பேண்ட் வந்து சேம் கலர்லேயே கொடுத்துருப்பாங்க.
ஓகே, சேம் பிங்க் கலர்லேயே.
சேம் பிங்க் கலர்லேயே கொடுத்துருக்காங்க.
ஆ, ஷாலில் இந்த இடத்துல வந்து டிசைன் இருக்கு.
இது இதோட ஷாலு.
அது போக ஜமிக்கிஸ் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க.
இதுவுமே ஆர்கான்சா மெட்டீரியல் தான் மேம். ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay super. And இது வந்து பார்க்குறதுக்கு வேற டிசைனா இருக்கு. பக்கத்துல எடுத்து வச்சிருக்கிறது வேற ஃபேப்ரிக், ஆனால் ஒன்று தான்.
வேற டிசைன் வரும் மேம். இதுல ஒரே ஃபேப்ரிக் தான்.
ப்ரைஸும் இந்த பிங்க்குமே அதே ப்ரைஸ் தான், க்ரீனும் அதே ப்ரைஸ் தான்.
790. அதே ப்ரைஸ் தான்.
ம் ம் ஓகே
இது ஒரு ப்ளூ கலர் ஷேடு. இது ஒரு ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து 7.
மேம். இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு மேம்.
ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன் மேம் இதெல்லாம். இதுவுமே ரோமன் சில்க் மெட்டீரியல் தான். இது ஃபுல்லாமே பீட்ஸ் ஒர்க் வச்சிருக்காங்க மேம். இது ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க் வித் பீட்ஸ் ஒர்க்கோட வந்துடும். நல்லா ஹெவியான ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கு மேம்.
இதெல்லாம் ரொம்ப யூனிக்கான பீஸு.
இதோட ப்ரைஸ் மேம்?
ப்ரைஸ் வந்து 790 மேம்.
790 மட்டும்தான்.
790 மட்டும்தான்.
இந்த ட்ரெஸ் மெட்டீரியல் ஷாலோட செம்மையா இருக்கு மேம்.
ஆமாம் ஆமாம் மேம். கீழே மட்டும் லேசர் கொடுத்துருப்பாங்க.
ஆ பேண்ட்டு.
இது இதோட பேண்ட்டு.
ஓகே.
இது ஷால்.
ஷால் வந்து நெட்டட்ல நமக்கு இந்த மாதிரியான த்ரெடட் ஒர்க் இருக்கு.
நெட்டில்
இதுல உள்ள கலர்ஸ் தாங்க இதுல ஹைலைட்டே.
இங்க பாருங்க, ஜஸ்ட் 790 ருபீஸ்க்கு, 790 ரூபாய்க்கு செம்மையான கலெக்ஷன்ஸ் அது.
90.
கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கலெக்ஷன்ஸை.
ஷிஃபான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. அந்த மெட்டீரியல் பாடி ஃபுல்லாமே அழகான பேர்ல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க மேம்.
ஓகே. ம்
நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம்
கீழேயுமே லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அந்த பாகிஸ்தானி பேட்டர்ன் மாதிரியே வரும்.
ம்
ரொம்ப அழகா இருக்கும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க மேம்.
ஓகே, இது ட்ரெஸ் மெட்டீரியல் தானே?
ட்ரெஸ் மெட்டீரியல் தான்
ஓ சூப்பர் மேம். ட்ரெஸ் மெட்டீரியலுக்கே இவ்வளோ ஒர்க்கா மேம்?
ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
Super ma'am.
ஷாலுமே பாருங்க, நல்லா கிராண்டான ஒரு ஷாலா கொடுத்துருப்பாங்க மேம்.
ம் ஃபுல்லாக அந்த டாசல்ஸ் இருக்கிற மாதிரி ஷால் கொடுத்துருக்காங்கல்ல.
டசல்ஸ் கொடுத்துருக்க மாதிரி ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இதோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 900 மட்டும் தான்.
ஆ,
இதெல்லாம் யூனிக்கான பீஸ், டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.
இது ஒரு கலர் மட்டும்தான் இருக்கு.
ஒரு கலர் தான் இருக்குது.
Okay ma'am,
இது வரைக்கும் நம்ம மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். இது எல்லாமே லோ ரேஞ்சில இருந்தே காமிச்சிருக்கோம். 320ல இருந்தே காமிச்சிருக்கோம். ரீசெலர்ஸ் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சாரி லிங்க்குமே நான் மேமோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். சாரி கலெக்ஷன் வேணுங்கிறவங்க நீங்கள் அதை பார்த்து ஸ்ரீ ஃபேஷன் மதுரைங்கிற சேனலை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஸ்ரீ ஃபேஷன் மதுரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காய் மேம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
thank you.
Thank you ma'am.